Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு இட்லியை வச்சு ஒரு சூப்பரான ஸ்னாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரெண்டு இட்லி இருந்தால் போதும், ரெண்டே நிமிஷத்தில் அட்டகாசமாக அந்த ஸ்னாக்ஸ் பண்ணிடலாம். பாருங்களேன், ஷேப்பே ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் டேஸ்டியாக இருக்குது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா இட்லி தான் போட்டேன். இட்லி வந்து கொஞ்சம் மிஞ்சிருச்சு. சரி, வீட்டில் குழந்தைங்களுக்கு வந்து ரெஸ்ட்டில் தானே இருக்காங்க, லீவில் தானே இருக்காங்க, வீட்டிலேயே இருக்காங்க, ஏதாவது ஸ்னாக்ஸ் பண்ணலாம் இட்லிலே அப்படின்னு தோணுச்சு. அதனால் பாருங்கள், இப்போ இட்லியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ, குட்டி குட்டியாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ஷேப்பில் கொடுத்தோன்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. யூஸ்வலாக இல்லாமல் இது ஃபிங்கர்ஸ் ஷேப்பில் இருக்கா, அதனால் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது கட் பண்ணி அப்படியே இதில் உப்பு சேர்த்தனால இதில் உப்புலாம் சேர்க்க தேவையில்லைங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காயவும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இட்லி இதில் சேர்த்துடலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, லோ ஃப்ளேம் தேவையில்லைங்க. ஏற்கனவே இட்லியை வேக வச்சு தான் வச்சுருக்கோம். நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் இதை எடுத்துடலாம். கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, இப்போ எடுத்துருங்க. இப்போ ரிமைனிங் இருக்கிறதையும் இன்னொரு தடவை போட்டுடுறேன். அவ்வளோதாங்க, இதுவும் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இட்லி எல்லாத்தையுமே எண்ணெயில் பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு பேனில் இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லெண்ணெயில் சேர்த்தோன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எப்பயுமே நம்ம உப்புமா தான் செஞ்சு கொடுப்போம் குழந்தைங்களுக்கு. வெஜிடபிள்ஸ் போட்டும் செஞ்சு தரலாம். இல்லை இட்லியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சில்லி இட்லி பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி கூட பண்ணி தரலாம். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா தட்டில் இருக்கிறது உடனே காலியாயிரும். அந்தளவுக்கு இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அவங்க இட்லி சாப்பிட்ற மாதிரியே ஃபீல் பண்ண மாட்டாங்க. நீங்கள் இட்லின்னு சொன்னால் தாங்க தெரியும். இப்போ பார்த்துடலாம். கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன் மசாலா, அதில் ஒரு ரெண்டுமே அரை டீஸ்பூன், அந்த இட்லிக்கு தகுந்தவாறு ரெண்டு இட்லி போட்டிங்க அப்படின்னா ரெண்டுலேயும் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையில்லை, ஏற்கனவே இட்லியில் உப்பு தானே இருக்குது. சேர்த்துட்டு எல்லா சைடும் போகிற மாதிரி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் என்னை நம்பி செய்யலாம், அந்தளவுக்கு இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீ காலையில் இட்லி ஊற்றிருந்தீங்க, மிஞ்சி இருந்துச்சுன்னா இதை செஞ்சு பார்த்துட்டு உடனே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, இது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காமிக்கிறேன். காரம் பத்தலைன்னா மேலெல்லாம் நீங்கள் பெப்பர் கூட தூவி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒன்றை கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன். நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு, கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்குது. பார்க்குறதுக்கு லைட்டாக பிளாக் கலர் மாதிரி தெரியுது, ஆனால் நல்லா ப்ரௌன் கலரில் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.